ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர், தமிழிய சிந்தனையாளர், மூத்த பத்திரிகையாளர் IYYANATHAN அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி அமைந்ததிலிருந்து பலரும் சொன்னது அவ்வளவுதாங்க, அட நீங்க வேற கொஞ்ச நாள்ல பாருங்க அவ்வளவுதான் முடிஞ்சிடும், அது எப்படி மோடியால இவ்வளவு வேற வந்து அனுசரிச்சு போறது, அது அவருடைய பிளட்லேயே கிடையாது, அது ஒரு ஃபாசிஸ்ட் மைண்ட், டெமோக்ரஸிக்கு அவருக்கு தொடர்பே கிடையாது. அவர் போய் நாயுடு கிட்டையும் நிதிஷ்கிட்டையும் ஷிண்டே கிட்டையும் பவார்கிட்டையும் ஒருங்கிணைச்சு போவோன்னு சொல்லுவாரா? அதெல்லாம் கிடையாது. அது 2-3 நாள் தாங்குதா பாருங்க, அமைச்சரவை வரட்டும் பாருங்க, நிதி அமைச்சர் எப்படி நிர்மலாக்கு திருப்பி கிடைக்குதான்னு பாருங்க. அதெல்லாம் இந்த போன முறை மாதிரி உள்துறை அமித்ஷாட்ட கொடுக்க மாட்டாங்க, நாயுடுல நிதிஷ் வாங்கிடுவாங்க. ரயில்வே எல்லாம் கண்டிப்பா நிதிஷ் தான், பீகாரி தான், அதெல்லாம் விட மாட்டாரு நிதிஷ் அப்படின்னு என்னென்னமோ சொன்னாங்க.
அவங்க சரியா புரிஞ்சுக்கல.
என்னென்னமோ சொன்னாங்க. கடைசியில நிதித்துறையும் பாஜக தான், உள்துறையும் பாஜக தான், வெளியுறவுத்துறையும் பாஜக தான், ரயில்வே துறையும் பாஜக தான், வேளாண் துறையும் பாஜக தான். ஒண்ணுமே இவங்க ஒன்றும் பெரிய லாபி செய்யல, அழுத்தம் கொடுத்துக்கல, ஒண்ணுமே பண்ணலையே.
காரணம் என்ன அப்படின்னா, இந்த சேர்ந்த கட்சி வந்துட்டு கார்பரேட்டுக்கு எதிரானதா? நான் கேட்குற கேள்வி என்னன்னா,
இல்ல ஒரு அழுத்தம் கொடுக்குற இடத்துல நான் வந்து அவங்க ஒண்ணு மக்கள் நலன் அடிப்படையில் பாஜகவை இந்துத்துவா எதிர்ப்பாங்கன்னு யாருமே நம்பல.
கிடையாது கிடையாது,
இந்த பவர் பாலிடிக்ஸ்ல டே உன் கையில ஒரு பம்பரம் கை இருக்கேடா, கொஞ்சம் சாட்டை இருக்கேடா, கொஞ்சம் சுடுக்கு. யாரும் நாயுடுவை வந்து ஒரு மக்கள் நாயக போராளின்னு சொல்ல, அவருக்கு அதிகார இதுதான்.
சந்தர்ப்பவாதி தான்.
ஆமா, இவர் அளவுக்கு இந்துத்துவவாதி கிடையாது, ஒரு மாநில கட்சி அவ்வளவுதானே வழிய.
ஆமாம்,
நிதிஷ் ஒரு பச்சைவந்திங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான்.
தெரியும். ஆமாம்,
ஆனால் இந்த நம்பர்ஸ் விளையாட்டு, மேஜிக் விளையாட்டு, 272 நம்பர் விளையாட்டுல கொஞ்சம் விளையாண்டு பாரு, கொஞ்சம் போட்டு பாரு, போட்டு பார்ப்பாங்க அப்படின்னு தானே எதிர்பார்த்தாங்க.
ஆ ஆ ஆமாம், அவ்வளோதான்.
ஒண்ணுமே பண்ணலையே, கட்டி பிடிச்சிட்டுல இருக்கிறாங்க.
அதாவது என்ன அப்படின்னோம்னா, அந்த சந்தர்ப்பவாதிகள் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நண்பர்களாக காட்டிக்குவாங்க.
ம்
அவங்க எப்போ மோடி பலவீனப்படுறாரோ அப்போ வந்துட்டு வெளில போவாங்க. இப்போ அவங்களுக்கு என்ன பயம்னம்னா, அந்த நிதிஷ்குமாருக்கும் ஏக்நாத் ஷிண்டேக்கும் சந்திரபாபு நாயுடுக்கும் எதிரில் இருந்தால் நிச்சயம் மோடி ஸ்பிளிட் பண்ணுவார். ஏன்னா அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கார்பரேட் பலம் தெரியும்.
ம்
புரிஞ்சு போச்சுங்களா? ரெண்டாவது, இவங்களுக்கு பின்னாடியும் கார்பரேட்டுங்க இருக்கிறாங்க.
ம்
ஸோ இந்த கார்பரேட்டுகளுக்கான வசதியான திட்டங்கள் மற்றதெல்லாம் வந்துட்டு அவங்க வாங்கிக்குவாங்க.
ம்
அவருக்கு என்ன, ஆந்திர மாநிலத்துக்கு தேவையானதை செஞ்சுக்கணும். ஆந்திர மாநிலத்தில் தனக்கு எதிரான தலைமையை விட்டுறக்கூடாது, ஜெகன்மோகனை விடக்கூடாது. இவருக்கு இது முடிஞ்சு போச்சு. அவருக்கு அங்கே அது பீகாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதுவும் எலெக்ஷன் அடுத்த வாரத்தில் அடுத்த ஆண்டில் அது ஃபேஸ் பண்ண போகுது. எனவே அங்கே அவர் என்ன பண்ணுறாரு, தனது மாநிலத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்க போறாரு. அதுக்கு ஏற்ற மாதிரி அவருடைய கார்பரேட்டுகளுக்கு அவர் வந்துட்டு வாங்கிக்க போறாரு. அதே தான் வெறும் ஏக்நாத் ஷிண்டேயும் அவங்களும் இந்த மாதிரி தான் மும்பைக்காரங்க.
ம்
ஸோ இவங்களெல்லாம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இவங்களையெல்லாம் கையாளுறதுக்கு மோடிக்கு ரொம்ப ஈஸியாக தெரியுங்க.
வேற எதுவும் நான் சொல்ல வேண்டாம். இவங்களெல்லாம் எப்படி கையாளணும் அப்படின்றதெல்லாம் தெரியும். ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல், இந்த மற்ற மற்ற விடயங்கள்லாம் மோடியை பற்றிக்கு வாய் திறக்க மாட்டார். யூனிஃபார்ம் சிவில் கோட்டெல்லாம் வாய் திறக்க மாட்டார். அதெல்லாம் இவங்களை பாதிக்கிறதுனால அப்படியே போட்டுவார். கேட்டால் கூட்டணி ஆட்சி இது, நாங்கள் நினச்சதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பம்முவார். இவ்வளோதானே எனக்கு தவிர கொஞ்ச நாள் போகணும். பெரிய அளவுக்கு மோடி எடுக்கக்கூடிய அதே கொள்கை முன்னெடுப்பு தான், அதே வழியில தான் அவர் போக போறாரு. அந்த கொள்கை முன்னெடுப்புல அவர் எடுக்கக்கூடிய அந்த நடவடிக்கைகள் அல்லது ஒரு சட்டங்கள் ஏதாவது ஒன்று மக்கள்கிட்ட ஒரு பெருத்த எதிர்ப்பு ஏற்படுது, அது மோடியினுடைய செல்வாக்கு அடிக்குதுன்னும் போது அப்ப பாருங்க இந்த 3 பேர் என்ன பண்றாங்கன்ட்டு. இவங்க தான் 35 பேர் மொத்தம் சேர்த்து 35 எம்பிக்கள், 16 12 7, இவங்க அப்படியே விளக்கிடுவாங்க.
அஜித் பவார் ஒன்று இருக்காருல்ல, அஜித் பவார் ஒன்று.
அஜித் பவார் ஒன்று, அஜித் பவாரை பற்றி ஒன்றும் இல்லை, ஒரு சீட் அது.
மாஞ்சிலாம் கணக்கு எடுத்துக்க முடியாது.
ஆமாம், மாஞ்சிராம் அதெல்லாம் கிடையாது.
மாஞ்சி சிராக் பாஸ்வானெல்லாம் பாஜகவினுடைய ஒட்டு சதைங்கிற மாதிரி ஆயிட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். அவங்கள அதுக்கு மேலே நான் எதிர்பார்க்க முடியாது, முடிஞ்சு போச்சு. ஸோ இந்த 35 பேர் தான் ரொம்ப முக்கியமானவங்க. இந்த 35 பேர் நிச்சயமாக கவுண்டர் பண்ணுவாங்க. அப்போ அப்படி மோடிக்கு ஒரு செல்வாக்கு இழப்பு, ஒரு ஆட்சிக்கு ஒரு எதிர்ப்பு ஏற்படுற வரைக்கும் இவங்க அவரோட சேர்ந்துக்கிட்டு அவங்களுக்கு தேவையான பெனிஃபிட்டை வந்துட்டு இவங்க எடுத்துக்கிடுவாங்க. அதனால நம்ம நினைக்கிற மாதிரிலாம் மோடி எங்க குஜராத்தி ஸ்தானங்க, எப்படி யாரை கையாளணும்னு தெரியாது, எல்லாம் தெரியும்.
குஜராத்திக்கு.
ஆமாம், அதெல்லாம் எல்லாருமே தெரியும். அவங்களுக்கு வேற என்னது நல்லது பண்ணி ஆட்சியில் இருந்தாங்க அவங்க, யாருக்காவது நல்லது பண்ணியிருக்காங்களே, அவ்வளோதான். அதனால
இல்ல இப்ப நீங்க இது வந்து இப்ப 10 ஆண்டு கால புரூட்டல் மெஜாரிட்டி ஆட்சி மாதிரி இருக்காது.
ஐயா
அந்த தன்மை கொஞ்சம் வீரியம் குறைஞ்சுதான் இருக்கும்.
இல்லை, அவங்களுக்கு அதெல்லாம் தேவை இல்லைங்க. அவங்க அதாவது அவங்களோட ஹிந்துத்துவாவே வந்துட்டு ஒரு நாடக ஹிந்துத்துவா தான், இந்து மக்களுக்கான இந்துத்துவெல்லாம் கிடையாது. அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு பார்க்குறாங்க, அவ்வளோதான். அது இல்லை அப்படின்னம்னா அவங்களுக்கு தேவை கார்பரேட் எஜெண்டாவை நிறைவேற்றணும், எல்லாவற்றையும் கார்பரேட்டைஸ் பண்ணணும், பொருளாதார சீர்திருத்தத்தை முழுமையாக முன்னெடுக்கணும், வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய முதலீடுகளுக்கு நல்லா இடம் தரணும், அந்த முதலீடுகள் நல்லா சம்பாரிச்சு போகிறத அனுமதிக்கணும், அதுக்கேற்ற மாதிரி டாக்ஸஸ் எல்லாம் குறைக்கணும், மக்கள் மேலே வரியை போடணும், மக்கள்கிட்ட இருந்து எல்லாத்தையும் உருவணும். இதெல்லாம் கவர் பண்ணுறதுக்கு வந்துட்டு தொலைக்காட்சியிலலாம் வந்துட்டு பேசணும். மோடி வளர்ச்சி வளர்ச்சி. இப்போ இன்னைக்கு கூட வந்துட்டு IMF என்ன சொல்கிறான், இந்தியாவுடைய பொருளாதாரம் வளர்ச்சியை நோக்கி இருக்குதுன்ட்டு 8.2%. கேளுங்க அவங்ககிட்ட எவ்வளோ பேரோட வேலை கிடைக்கும்னு, பொத்திக்கிட்டு போயிடுவான். என்ன பொருளாதார வளர்ச்சி இது? பொருளாதார வளர்ச்சி வேலை வாய்ப்பில் முடியணும். வேலை வாய்ப்பு கொடுக்க சொல்லுங்க பார்ப்போம், சொல்லுங்க பார்ப்போம்னு கிடையாது. அப்போ என்ன அர்த்தம்? நம்ம முதலீடுக்கு இடம் கொடுப்பாரு. வெளிநாட்டு சக்திகளுக்கு மோடி யாருன்னு தெரியுங்க நம்மளை விட. ஸோ மோடி அவங்க வச்சு காப்பாற்றுவாங்க. ஆனால் ஒரு கிரைசிஸ்ன்னு ஒன்று வந்துச்சுன்னா இவங்க எல்லாரும் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து கைவிடுவாங்க. அந்த அடிப்படையில தான் சொல்றது மோடிக்கு நித்திய கண்டம் பூரண ஆயுசுட்டு.
ம்.
என்னைக்கு வேணாலும் கவிடலாம், ஆனாலும் முழு ஆட்சி காலத்தை நீடிக்கும் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி தான் இது.
ம்.
ஸோ அதனால் at least for around 2 years 2026 வரைக்கும் இவருடைய இதுக்கு நடுவில் ஏற்படக்கூடிய தோல்விகள் இருக்குது இல்லை, இப்போ மராட்டியம், ஜார்க்கண்டு, ஹரியானா, இது மூணுதுலேயும் தோத்தாருன்னா ஊபி வந்துட்டு ரொம்ப பின்னாடி வருது.
ம். ஊபி. ம்.
22 27 தான் வருது. ஸோ ஊபியை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுதான் ரொம்ப முக்கியமானது.
ம். ம்.
இந்த 3 ஸ்டேட்டில் இவர் கவுற இவங்க தோத்துட்டாங்க அப்படின்னோம்னா அது பிரச்சனையே வேற எதுவும்.
ஓ, அது பெரிய லெவல்ல பாதிப்பாயிரும்.
ஆமாம் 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 ஆமாம்.
ம்.
ஆட்சி எடுக்கிறாங்கல்ல,
ம். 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 ராஜ்யசபா எம்பிகள் எல்லாமே குறையும்.
அதெல்லாம் கிடையாது.
ம்.
தோத்துட்டாங்கனாலே போதும், இவர் கூட யாரும் இருக்க மாட்டாங்க.
ம்.
ஆமாம்,
ம். ஒரு மாதிரி ஈஸியாக எதிர்த்து பேச ஆரம்பிச்சிருவாங்க, உங்களால் ஒன்றும் கொண்டு வர முடியாது.
விலகிடுவாங்க, கவுத்து விட்டு போயிடுவாங்க. அடுத்தது பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு தான் நீங்கள் போயாகணும். அந்த மாதிரி ஒரு நிலைமையை ஏற்படுத்திடுவாங்க. அதனால அதையும் பாஜக விடாது. அது எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம்.
இப்போ சிஏஏ சட்டங்கள் மாதிரியான சட்டங்கள்லாம் வராது.
வராது, பண்ண மாட்டாங்க.
அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. முத்தலாக்கு,
வராது. ஏன்னா இவங்களுடைய முஸ்லீம் ஓட் பேங்கை விட மாட்டாங்க. நிதிஷ்குமாரும் சரி,
இந்த முஸ்லீம் ரிசர்வேஷனை தடை செய்யணும், மத அடிப்படையில் முஸ்லீம்கள் இடஒதுக்கீடு கூடாதுன்னு பேசுறதெல்லாம் இனி நடக்காது.
எப்படி செய்வாங்கன்னா, எங்களுக்கு நீங்கள் ஒத்துக்கிட்டு போங்க, உங்களுக்கு நான் ஒத்துக்கிட்டு போகிறோம், அந்த மாதிரி.
ம்.
எனக்கு எதிரானதை நீ கடப்பில் போடு, உனக்கு எதிரானதை நான் கடப்பில் போடுறேன், அந்த மாதிரி.
ம். ஆனால் கார்பரேட்டுகள் வளர்ச்சி தடுக்க முடியாது, அது நடந்துகிட்டே தான் இருக்கும்.
கார்பரேட்டுகளுக்கான அரசு தான் இது. அதனால தான் நிர்மலா வந்துட்டு தான் உட்கார வச்சது,
ம். ஓ, மீண்டும் நிர்மலா கொண்டு வந்த அரசியல் தான்.
கொண்டு வந்து. அதுக்காக தான் நிர்மலா எஜெண்டாவை நிறைவேற்றிட்டு அவங்க பாட்டுக்கு போவாங்க. எதை கேட்டாலும் இன்னும் வெங்காயம் விலை ஏறுதுன்னா நான் சாப்பிட்றது இல்லைப்பா, இன்னும் பூண்டு விலை இந்த அளவுக்கு ஆறி போச்சுன்னா மோந்து பார்க்கறது இல்லைப்பா அப்படி சொல்லிட்டு போயிடுவாங்க.
ம். அப்போ தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி, நமக்கு வர வேண்டிய நிவாரண நிதி, நம்மளுடைய ஜிஎஸ்டி உழைப்பெல்லாம் போயிட்டு அது வேண்டும் நம்ம திருப்பி கேட்கறது, ஒரு ரூபா வாங்கிட்டு 23 கொடுக்கறது, உத்தரப்பிரதேசத்துக்கு அதிகமாக, அதெல்லாம் அப்படியே தொடருங்கிறீங்க.
29 நிமிஷம் எதுவாக இருந்ததுனால இது இன்னும் போராட்டம் இதோ எப்போ செஞ்சுருக்கிறாங்களே, 1 லட்சத்து சொச்சம் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ம். ம்.
டேக்ஸ் டியூஸ் இது பாக்கியா.
ம்.
அதில் அவங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ ஊற்றுருக்கு, நம்மளுக்கு பாருங்கள் எவ்வளோ இருக்குது.
ம்.
நம்மளுக்கு வெறும் ஒரு 5000 தான்.
அப்போ அந்த விஷயத்துல எந்த மாற்றமும் நமக்கு இருக்காது.
மாற்றமே இருக்காது. மோடிக்கு தெரியாது வேற ஆட்சியை. மோடியை ஆட்சியில் உட்கார வச்ச அந்நிய சக்திகள், இங்கே இருக்கக்கூடிய கார்பரேட் சக்திகளுக்கு அவங்களுடைய கைப்புள்ள அவர்.
வெல்ஃபேர் கவர்மெண்ட் என்னன்னு தெரியாது அவருக்கு.
நான் இதை விட என்ன சொல்லணும், கார்பரேட்டுகளுடைய கைப்புள்ளை மோடி. உங்களுக்கான சம்பந்தப்பட்டவனே கிடையாது மோடி. நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதை நம்ம என்ன பண்ண முடியும்?
ம்.
இந்த 10 ஆண்டு காலத்துல ஏழை எளிய மக்களுக்காக என்னத்தை அவர் செஞ்சார் சொல்லுங்க பார்ப்போம்.
ராமர் கோயில் கட்டியிருக்காங்க.
ஆமாம், அதனால தான் அங்கே இருந்து தோக்கடிச்சாங்க. நம்ம நல்லா தெளிவாக சொன்னோம், மோசமான சாமி அவர், அவர்கிட்டலாம் போயிட்டு அந்த மாதிரி வைக்காது அப்படின்ட்டு அங்கேயே போயிடுச்சு, வழிச்சிட்டு போயிடுச்சு.
ம்.
எல்லா செக்மெண்ட்லேயும் காலி.
ம். அது மட்டும் இல்லை, அங்கே ஒரு பொது தொகுதியில் பட்டியல் சமூகத்தினர் நிப்பாட்டி சமாஜ்வாதி கட்சி ஜெயிக்க வச்சிருக்கு.
பைசாபாத்தினுடைய சுற்றி வந்து ஆமாம் சொன்னது
அதுவே ஒரு சமூக நல்லிணக்கமான ஒரு நல்ல அடிப்படையான விஷயம் இல்லை.
தலித். ஆமாம்
பொது தொகுதியில தலித்து நிப்பாட்டினது, கட்சியும் தலித் கட்சி கிடையாது.
ஆமாம் ஆமாம்
இது என்ன சொல்ல போனா அங்க தலித்துக்கு அகென்ஸ்டான கட்சி என்று சொல்லப்படுகிற சமாஜ்வாதி அங்க நிப்பாட்டி ஜெயிக்க வச்சிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
ஜாதவர்களுக்கு அவர் நிறைய கொடுத்தாரு. யாதவர்களுக்கு கொடுக்கறத விட ஜாதவர்களுக்கு கொடுத்தாரு.
ம்.
அதன் மூலமா என்னாச்சு, அந்த தேர்தலில் நிற்காமலே பாஜக ஃபேவரபுளாக வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய மாயாவதியினுடைய பாலிடிக்ஸ் அவர் முறியடிச்சிட்டார்.
ம்.
அகிலேஷ் கிளீனா வேலை பார்த்துருக்காரு.
அடிப்படை என்னன்னா ஓபிசி வந்துட்டு அப்படியே ஷிஃப்ட் ஆகிட்டான் பிஜேபி விட்டு.
ம்.
உழைக்கிறவன், விவசாயி, இளைஞன், பட்டதாரி எல்லாரும் அப்படியே போது பிஜேபி அப்படின்னு சொல்லிட்டு ஷிஃப்ட் ஆகிட்டாங்க. மறுபடியும் வரவே மாட்டாங்க.
ம்.
இந்துத்துவாக்கு விழுந்த ஒரு பெரிய அடி. அதனால தான் ஆர்எஸ்எஸ் வந்துட்டு பயப்படுறான், இவனை வச்சுட்டு இருக்கிறது, இவனை தூக்கணும் அப்படின்னு நினைக்கிறான்.
ம். ம்.
ஏன்னா இந்துத்துவா அப்படின்ற ஒரு கொள்கை பொலிட்டிக்கலாக தோத்து போச்சு இந்த எலெக்ஷன்ல, அவ்வளோதான் உண்மை.
ம்.
இப்போ இந்துத்துவ ஆள்ற மாநிலம் அது ஒரிசா, இந்துத்துவ மாநிலமாக வந்து தெலுங்கானா, கர்நாடகா, அங்கெல்லாம் தான் நீ ஜெயிச்ச, அவ்வளோதான்.
ஏன் கர்நாடகா?
இந்துத்துவா நீ வலிமையாக பேசுன இடத்துலலாம் அட்டி உனக்கு பீகாரை தவிர. அப்புறம்
ம். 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 ஸோ இது வந்து முழுக்க நம்ம வெறுமனே ஒரு ஐடியாலஜிக்கலாக மட்டும் பார்க்காம, மன்மோகன் சிங் சொன்னாரே ஒரு வார்த்தை, ஆர்கனைஸ்டு லூட்டிங் அப்படின்னு ஒரு வார்த்தை பயன்படுது.
ஆமாம் ஆமாம்
ரொம்ப திட்டமிடப்பட்ட சூறையாடல் பணம் டிமானிட்டைசேஷன் வந்தப்ப அவர் பார்லிமெண்ட்ல மன்மோகன் சிங் சொன்னார்.
ஆமாம் ஆமாம் சொன்னார் சொன்னார்.
ஸோ முழுக்க முழுக்க ஒரு பொருளாதார சூறையாடல் தான் இவங்க. ம்.
ஆமாம், சுரையாடல் தான் தொடர்ந்து நடக்கும்.
ம்.
அதான் தொடர்ந்து நடக்கும்.
ம். ம்.
இன்னைக்கு இன்னும் நீங்கள் சொல்ல போனீங்கன்னா, மோடி இப்போ இருக்கக்கூடிய நாட்டினுடைய பொருளாதார சூழல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, மோடி வந்தது நல்லதுன்னு குறுகிய காலத்தில் எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய அளவுக்கு வரும். India's looming financial crisis, India மீது தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நிதி சிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு அசோகா மோடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர், பிரின்ஸ்டன் யூனிவர்சிட்டி, அவர் பிரின்ஸ்டன் யூனிவர்சிட்டி அவர் எழுதியிருக்கிறத படிங்க.
ம். ம்.
இன்னைக்கு எந்துல வந்துருக்குது.
ம். ம்.
பெரிய வார்னிங் இதெல்லாம். நம்ம நினைக்கிற மாதிரிலாம் நம்ம நாடு இல்லை, எல்லாம் பெரிய அளவுக்கு ஒரு கொலாப்ஸ் ஆகுது.
ம்.
நல்ல வேளை இவரே மாட்டுவார்.
ம்.
எல்லாத்துக்கும் அப்போ காரணம் தெரியும். இது வரைக்கும் இந்த மக்கள்கிட்ட பொருளாதார பார்வை ஏற்படலை. இப்போ ஜனநாயக பார்வை கொண்டு வந்துட்டோம். இதுக்கு மேலே பொருளாதார பார்வை வந்துருச்சு அப்படின்னா, இவிஎம்ல இருந்துட்டு, மதவாதத்துல இருந்துட்டு, பிஜேபியில இருந்துட்டு, ஆர்எஸ்எஸ்ல இருந்துட்டு எல்லாத்தையும் நாட்டை விட்டு தொடச்செறிஞ்சிடலாம். இதுக்கு ஒரு வாய்ப்பு உருவாக போகுது.
ம். மக்களை அரசியல்படுத்துவது, விழிப்புணர்வு ஏற்படுத்துவது, அதுதான் தேவை அப்படிங்கிற விஷயத்த.
விழிப்புணர்வு ஏற்படுத்துவது அதான் ரொம்ப. ஆமாம், தமிழ்நாட்டில் ஒரு ஸ்டாலினுடைய பிரச்சாரம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, உனக்கு நான் செஞ்சேனே, நீ பலன் பெற்றியா?
ம்.
ஆமாம், அவ்வளோதான், பரப்புரையே முடிஞ்சு போச்சு.
ம். அவ்வளோதான். 1000 ரூபா போட்டேன்ல, வந்துச்சா?
ஆமாம், பஸ்ஸுக்கு போகிறோம், காலையில் உணவு, ஆமாம்
காலை சத்துணவு, பெண்களுக்கு வேலைக்கு போறதுக்கு பேருந்து இலவசமா இருக்கா?
ஆமாம் ஆமாம், ஆ உன் வீட்டுக்கு மருத்துவம், பெண்களுக்கு படிப்புக்கு அப்படின்னு சொல்லும் போது என்னன்னா, ஒரு அந்யோன்யத்தை உருவாக்குறாரு இவரு.
அவ்வளோதான். டைரக்டா கேட்டு பெற்றார். ம். ம். ம்.
இது உள்ளபடியே பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம்தான் பிஜேபிக்கு தோற்கடிச்சதுக்கு. ஒன்று காரணம் ஸ்டாலினுடைய ஆட்சி, இன்னொன்று பெரியாருடைய கொள்கை. அது என்ன பண்ணிடுச்சு, பாஜக எதிரான சிந்தனை தடையை வந்துட்டு ஆழமா விதைச்சிருச்சு. இன்னைக்கே நான் சொல்ல வரேன், அந்த கிழவனை இவங்களால தாண்டவே முடியலை, ஒரு இடத்தையும் தாண்ட முடியல.
இன்னைக்கு நாக்பூருக்கு எதிரி அவர் தான்.
நாக்பூர்லேயே கிடையாதுங்க, அவங்க ரொம்ப டஃபாக போச்சுங்க, எல்லாமே டஃபாக போயிடுச்சு.
ம். ம்.
ரொம்ப உணர்வாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல நீங்க பார்த்தீங்க அப்படின்னோம்னா, இந்த சமூக நீதி அப்படின்ற ஒரு அடிப்படையில் வந்துட்டு எல்லா கட்சிகளும் அணிவகுத்து வருவாங்க பாருங்க.
ம். ம்.
இப்போ நம்மளுக்கு வந்து ராகுல் காந்தி மட்டும்தான் தெரியுது. இன்னும் பலரும் அணிவகுத்து வந்துட்டு மிகப்பெரிய அளவுக்கு மேலே வருவாங்க. ஏன்னா அந்த டிவிஷன் வந்துருச்சு. யாரா நல்லா இருக்கிறா, யார் கஷ்டப்படுறது அப்படின்ற ஒரு பார்வையிலேயே வந்துட்டு ஒரு புரட்சி ஏற்பட்டு போச்சு. அவ்வளோதான்.
ம்.
இதுக்கு மேலே நீ வந்துட்டு முஸ்லீம் எதிரியாக காட்டக்கூடிய உன்னுடைய ஃபாசிசம்லாம் எடுபடவே எடுபடாது.
கண்டிப்பா.
இதெல்லாம் தேர்தலுக்கு முன்னாடி இதுதான் நிகழும்னு திட்ட தெளிவாக பல வீடியோவில் நான் சொன்னேன்.
ம்.
ஓபிசி வெளியே ஏறிட்டான் அப்படின்ட்டு. இப்போ சொல்கிறாங்க சர்வே எல்லாம் எடுத்துட்டு போஸ்ட் போடு, ஆமாம் ஆமாம் அப்படின்னு. ஏன் அப்போல்லாம் நீங்கள் என்ன ஊருக்கு போயிருந்தீங்களா மாறும்போது?
ம். <laughs> கண்டிப்பா. அந்த ஒரு இந்துத்துவ அமைப்பை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், அவர்கள் காட்டுகின்ற மதம்ங்கிறது ஒரு முகமுடி, பின்னாடி இருக்கிறது மிகப்பெரிய ஒரு பொருளாதார சூறையாடல். அதுல பிற்படுத்தப்பட்டவர்களும் பட்டியல் சமூகத்தினர் தான் அதிகம் பாதிக்கப்படுறாங்க.
ஆமாம்
ஒரு upper caste mixed corporate robbery நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை தான் நீங்க மீண்டும் மீண்டும் இங்க பதிவு செய்றீங்க.
ஆமாம், அதேதான்.
அதனால நாயுடுவா ஷிண்டேவா நம்ம நிதிஷான்னு பார்க்காதீங்க.
நிதிஷா
எப்படியா இருந்தாலும் ஒரு இஷ்யூ வரும்போது தெரியும். ஏன்னா யாரும் யார் மீது உண்மையாலே கட்டிப்பிடிக்கல, யார் மீது உண்மையான அன்பு கிடையாது.
யாரும் கண்டுபிடிக்க,
7 மாசத்துக்கு முன்னாடி காரி துப்புனவங்க தான் இப்ப கட்டி பிடிச்சிக்கிறாங்க.
அதேதான் அதேதான்.
அதனால அதாவது சொல்லுவாங்களே திருதாஷ்டிர ஆலிங்கனமா, அது
ஆமா, திருதராஷ்டிர ஆலிங்கனம், திருதராஷ்டிர ஆலிங்கனம் அப்படின்றது சேர்த்து அடிச்சு கட்டி பிடிச்சே கொண்டு விடுறது.
அதான் அது மாதிரியான விஷயமாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம் இருக்கிறத உங்க அரசியல் தொலைநோக்கரா ரொம்ப விரிவாகவே சொல்லியிருக்கீங்க.
நன்றி.